திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பதிகம் இரண்டு, பாடல் ஒன்பது, தலம் திரு அதிகை வீரட்டானம், நாடு நடுநாடு. நரம்பு ஏழு கைகள் பிடித்து நங்கை நடுங்க மலையை, நரம்பு ஏழு கைகள் பிடித்து நங்கை நடுங்க மலையை, உரங்கள் எல்லாம் கொண்டு எடுத்தான் ஒன்பது ஒன்றும் அலற, உரங்கள் எல்லாம் கொண்டு எடுத்தான் ஒன்பது ஒன்றும் அலற, வரங்கள் கொடுத்தருள் செய்வான் வளர்பொழில் வீரட்டம் சூழ்ந்து, வரங்கள் கொடுத்தருள் செய்வான் வளர்பொழில் வீரட்டம் சூழ்ந்து, நிரம்பு கெடில பூணலும், நிரம்பு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம், நிரம்பு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம், அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். ஒன்பதாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா அரணாற்றம் கயிறு, நம்ம வந்து அரைநாற்றம் கயிறுன்னு சொல்லுவோம்ல, நம்ம அனைவ அனைவரும் அணிந்து கொள்ளும் கூடிய ஒரு ஆபரணம் மாதிரி. ஆபரணங்கிறதோட நாம் சின்ன சிறு பிள்ளைகள் கூட அரணாற்றாங்கயிறு வந்து எல்லாரும் கட்டிக்கொள்வோம். அதை இந்த பாட்டில் குறிப்பிடுகிறார். அந்த கீழ் அப்படிங்கிறது வந்து அரணாற்றங்கயிறை குறிப்பிடுகிறது. சுவாமியும் அரணாற்றாங்கயிறு கட்டியுள்ளாருங்கிறதுக்கு இது ஒரு சான்று நமக்கு. பாம்பினால் சுற்றப்பட்ட ஆடைகளை உடையவரும், பாம்பை வந்து நடராஜ பெருமான் இடுப்பில் கட்டியிருப்பார், அதுவும் துணியினால் கோவணத்தை கட்டியுள்ளவரும் அரணாற்றாங்கயிறையும் கட்டியிருப்பவரே அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டில் சொல்கிறாரு. அப்புறம் யாழினை போன்று மொழியினை உடைய ஊமையை அஞ்சும் அளவிற்கு பெரிய மலையை போன்று வந்த யானைகளை, பெரிய மலையாக வந்த யானையை தான் வந்து உரித்து, அந்த பாடலில் சிவபெருமான் தாருகாவனத்தில் முனிவர்கள் ஏவிய யானையை உரித்து, தோல் உரித்து போற்றிக் கொள்கிறார் அல்லவா, அதை இந்த பாட்டில் வந்து மேற்கோள் காட்டுகிறார். அதையெல்லாம் மேற்கோள் காட்டிட்டு அகன்ற சோலைகள் கொண்ட அதிகை வீரட்டானத்தில் தலத்தில் இருக்கும் சிவபெருமானே, அடியவராகிய நான் அவரிடம் சரணாகதி அடைந்து விட்டேன், அதனால் நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன், என்னை எப்போ எப்படி துன்புறுத்தினாலும் அவர் என்னை காத்து ரட்சிப்பாங்கிறது அந்த பாட்டோட விளக்கமாக இருக்குது.